Swiss Tamil TV வழங்கும் இன்றைய சுவிட்சர்லாந்தின் முக்கிய செய்திகள்.
சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சுவிசேகர் பதிப்பகம். 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் தமிழர்களின் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் அச்சகம். அழைப்புதல்கள் முதல் பரிசு பொருட்கள் வரை அனைத்து அச்சு வேலைகளுக்கும் சுவிசேகர் பதிப்பகம். சூரிச் நகரில் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட்டின் நஹ் ஹில்ஃப வகுப்புகள் 1 முதல் 9ஆம் வகுப்பு வரையான பிரைமார், செகுண்டார் மற்றும் மெட்டல் ஷூலா இன்றே தொடர்பு கொள்ளுங்கள். மேத்தமெட்டிக்ஸ், டச், பிரெஞ்சாசிஷ் மேலும் பல வகுப்புகளுக்கு நாட வேண்டிய ஒரே இடம் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட்.
போலி போலீஸ் அதிகாரி போன்று தோன்றி மோசடிகளில் ஈடுபட்டவர் கைது. சுவிட்சர்லாந்தின் வோட் காண்டனில் போலி போலீஸ் அதிகாரி போன்று தோன்றி மோசடிகளில் ஈடுபட்டவர் கைது செய்யப்பட்டுள்ளார். முதியவர்களை ஏமாற்றி குறித்த நபர் மோசடிகளில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சந்தேக நபர் ஓர் பிரெஞ்சு பிரஜை என்பது குறிப்பிடத்தக்கது. ஹோட்டல் ஒன்றில் தங்கியிருந்து குறித்த நபர் மோசடிகளில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சந்தேக நபரின் ஹோட்டல் அறையிலிருந்து பெருந்தொகை பணம் மீட்கப்பட்டுள்ளது. முதியவர்களை ஏமாற்றி வங்கி அட்டைகளை பெற்றுக்கொண்டு அவற்றிலிருந்து பணம் களவாடப்பட்டுள்ளது. குறித்த நபர் பல்வேறு இடங்களில் மோசடிகளில் ஈடுபட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். சுவிஸ் வங்கிகளில் 4 ஆண்டுகளில் இல்லாத கடும் சரிவு. சுவிட்சர்லாந்தில் உள்ள வங்கிகளில் இந்திய தனிநபர்கள் மற்றும் நிறுவனங்களால் நிறுத்தப்பட்டுள்ள நிதி 70% கடுமையாக சரிந்துள்ளது. இந்திய வாடிக்கையாளர்களின் டிபாசிட் கணக்குகள் மற்றும் இந்தியாவில் உள்ள பிற வங்கிக் கிளைகள் மூலம் வைத்திருக்கும் நிதி கணிசமாக குறைந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதாவது 2023ஆம் ஆண்டில் இந்தியர்களின் நிதி மற்றும் நிறுவனங்களால் நிறுத்தப்பட்டுள்ள நிதி 70% கடுமையாக சரிந்துள்ளது. இதனால் 4 ஆண்டுகளில் இல்லாத அளவு 1.04 பில்லியன் சுவிஸ் பிராங்குகளாக நிதி சரிந்துள்ளதாக சுவிட்சர்லாந்தின் மத்திய வங்கியின் வருடாந்திர தரவு காட்டியுள்ளது. ஆனால் சுவிஸ் தேசிய வங்கிக்கு வங்கிகளால் அறிவிக்கப்பட்ட அதிகாரப்பூர்வ புள்ளி விவரங்கள் மற்றும் சுவிட்சர்லாந்தில் இந்தியர்கள் வைத்திருப்பதாக கூறப்படும் கருப்பு பணத்தின் அளவு குறிப்பிடப்படவில்லை. கடந்த 2006ஆம் ஆண்டில் சுவிஸ் வங்கிகளில் 6.5 பில்லியன் சுவிஸ் பிராங்க் அளவுக்கு இந்தியர்களின் பணம் இருந்ததே அதிகபட்சம் ஆகும். சுவிஸ் வங்கிகளில் உள்ள வெளிநாட்டு வாடிக்கையாளர்களின் பணத்திற்கான தரவரிசையில் இங்கிலாந்து, அமெரிக்கா, பிரான்ஸ் ஆகிய நாடுகள் முதல் 3 இடங்களை பிடித்துள்ளன. இந்த புள்ளி விவரங்களில் மூன்றாம் நாடு வழியாக கணக்கு வைத்திருக்கும் இந்தியர்கள் உள்ளிட்டோரின் கணக்கு விவரங்கள் இதில் சேர்க்கப்படவில்லை என்று சுவிஸ் தேசிய வங்கி தெரிவித்துள்ளது.
சுவிஸில் விமான பயணங்களினால் எரிபொருள் நுகர்வு அதிகரிப்பு. விமான பயணங்கள் காரணமாக சுவிட்சர்லாந்தில் எரிபொருள் பயன்பாடு அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த ஆண்டுடன் ஒப்பீடு செய்யும் போது இந்த ஆண்டில் சுவிட்சர்லாந்தில் எரிபொருள் பயன்பாடு அதிகமாக பயன்படுத்தப்பட்டுள்ளது. கோவிட் பெருந்தொற்றுக்கு பின்னர் நாட்டில் விமான பயணங்கள் அதிகரித்த காரணமாக கூடுதல் அளவில் எரிபொருள் பயன்படுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக கோவிட் பெருந்தொற்று காலத்தின் பின்னர் சுவிட்சர்லாந்தில் விமான பயணங்களுக்கான எரிபொருள் பயன்பாடு சுமார் 20% அதிகரித்துள்ளது. இந்த பயன்பாடு மொத்த எரிபொருள் பயன்பாட்டிலும் அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. எவ்வாறெனினும் 2019ஆம் ஆண்டுக்கு முன்னதாக நுகரப்பட்ட அளவு எரிபொருள் இன்னமும் நுகரப்படவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக விமான பயணங்களில் இவ்வாறு எரிபொருள் நுகரப்படுவதில்லை என தெரிவிக்கப்படுகிறது. சனத்தொகை அதிகரிப்பு, வாகனங்களின் அதிகரிப்பு, வீடுகளின் எண்ணிக்கை அதிகரிப்பு போன்ற எதுக்கள் காரணமாகவும் எரிபொருள் பயன்பாடு அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சுவிஸில் பிறப்பு வீதத்தில் பாரிய சரிவு. சுவிட்சர்லாந்தில் பிறப்பு வீதத்தில் பாரியளவு சரிவு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த 2023ஆம் ஆண்டில் ஒரு பெண்ணுக்கான பிள்ளைகள் எண்ணிக்கை 1.33 வீதமாக வீழ்ச்சியடைந்துள்ளது. கடந்த 2022ஆம் ஆண்டில் இந்த எண்ணிக்கை 1.39 ஆக காணப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த ஆண்டில் மொத்தமாக 80,000 குழந்தைகள் பிறந்துள்ளதாகவும் 2022ஆம் ஆண்டை விடவும் இது 2.8 வீத வீழ்ச்சி என தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறு பதிவாகியுள்ள பிறப்பு வீத வீழ்ச்சியில் சுவிட்சர்லாந்து பெண்கள் மத்தியிலான பிறப்பு வீத வீழ்ச்சி மோசமான நிலையில் காணப்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கடந்த 2021ஆம் ஆண்டு முதல் பிறப்பு வீதம் வீழ்ச்சியடைந்து செல்லும் போக்கினை பதிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இரண்டாவது பிள்ளை பிறப்பு 2.3 வீதத்தினால் வீழ்ச்சியடைந்துள்ளது. சுவிஸ்காம் அதன் சந்தா மாதிரியை மாற்றி விலைகளை அதிகரிக்கவுள்ளது. சுவிஸ்காம் நிறுவனமானது அதன் சந்தா மாதிரியை மாற்றி விலைகளை அதிகரிக்கும் என அறிவித்துள்ளது. ஜூலை 24 முதல் சுவிட்சர்லாந்தின் மிகப்பெரிய தொலைத்தொடர்பு, தொலைபேசி, இணையம் மற்றும் தொலைக்காட்சியை உள்ளடக்கிய சுவிஸ்காம் நிறுவனம் தனது என் ஒன் ஹோம் என்ற சேவையை கைவிடுகிறது. அதற்கு பதிலாக பேசிக் ஹோம் என்ற புதிய சேவை வழங்கப்படும் என அறிவித்துள்ளது. ஆனால் இது தற்போதைய இணைய வேகத்தை விட அதிவேக இணையத்தை வழங்குவதால் சந்தாவின் விலையும் அதிகமாக இருக்கும் என தெரிவிக்கப்படுகிறது. இது ஒரு மாதத்திற்கு 50 பிராங்குகளிலிருந்து 59.90 பிராங்குகளாக அதிகரிக்கும். புதிய தொகுப்பிற்கான மாற்றம் தானாகவே செயற்படுத்தப்படும் எனவும் அதிக சந்தா விலையை செலுத்த விரும்பாத எவரும் கூடிய விரைவில் சுவிஸ்காம் நிறுவனத்திற்கு தெரிவிக்க வேண்டும்.
சுவிட்சர்லாந்தில் பெருக்கெடுக்கும் ஏரிகள், மத்திய சுற்றுச்சூழல் அலுவலகம் எச்சரிக்கை. வலாய்ஸ் மாகாணத்தில் நதிகளின் பெருக்கெடுப்பால் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அண்மையில் சுவிட்சர்லாந்தில் பெய்து வரும் கடும் மழை வீழ்ச்சி காரணமாக பல்வேறு ஏரிகள் நிரம்பியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் வலாய்ஸில் ரோன் நதி மற்றும் அதன் துணை நதிகள் வெள்ளப்பெருக்கு காரணமாக அவற்றின் கரைகள் நிரம்பி வழியும் அபாயம் உள்ளது. இதனால் ஜர்மேட் உட்பட பல மலை கிராமங்கள் தனிமைப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வெள்ள அபாயம் காரணமாக நகரத்தில் மாற்று பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. மேலும் சேர்மாட்டுக்கு பயணம் செய்வதற்கான வாய்ப்பு தற்போது இல்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த நகரத்துக்கு வரும் சுற்றுலாப் பயணிகளுக்கும் அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் ஜெனீவா ஏரியும் அபாய நிலையை தொட்டுள்ளதாக மத்திய சுற்றுச்சூழல் அலுவலகம் எச்சரித்துள்ளது. நாளை தொடர்ச்சியாக மழையுடன் கூடிய காலநிலை நிலவும் பட்சத்தில் அபாய நிலைமை அதிகரிக்கக்கூடும் எனவும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. பந்தய துவிச்சக்கர வண்டி ஓட்டுநர் ஒருவர் விபத்தில் சிக்கி பலி. சூரிச்சில் ரம்லாங் நோக்கிய பர்ச் ஸ்ட்ராஸ் மிதிவண்டி பாதையில் இடம்பெற்ற விபத்தில் 56 வயதுடைய ஒருவர் உயிரிழந்தார். புதன்கிழமை இரவு சுமார் 7:30 அளவில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. பந்தய மிதிவண்டியில் பயணம் செய்த அவர் வலதுபுறத்தில் உள்ள வேலியில் மோதி பின்னர் வேலிக்கம்பத்தில் மோதி படுகாயமடைந்தார் என்று சூரிச் கண்டோனல் போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்தில் பலத்த காயங்களுக்கு உள்ளாகிய நபர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். விபத்து குறித்து தகவல் தரக்கூடிய எவரும், குறிப்பாக விபத்து நடந்தபோது குறிப்பிடப்பட்ட பிரிவில் விமான நிலையத்தில் மிதிவண்டி பாதையை பயன்படுத்துபவர்கள் சூரிச் கண்டோனல் போலீசாருடன் தொடர்பு கொள்ளுமாறும் கேட்கப்பட்டுள்ளனர். விபத்து காரணமாக பேர்ட் ஸ்ட்ராஸ் பாதிக்கப்பட்ட பகுதியில் சுமார் 2 மணி நேரம் மூடப்பட்டது. தீயணைப்பு துறையினரால் மாற்றுப்பாதை அமைக்கப்பட்டது. போலீசாருக்கு தண்ணி காட்டிய இளைஞன் துர்கா போலீசார் அதிரடி. கடந்த சில மாதங்களாக துர்காவ் கண்டோனின் பிஸ்கோப்செல் பகுதியில் பலமுறை அதிவேகமாக வாகனம் ஓட்டி சென்ற ஒரு மோட்டார் சைக்கிள் ஓட்டுநரை துர்காவ் கண்டோனல் போலீசார் அடையாளம் கண்டுள்ளனர். சென்காலன் மாகாணத்தைச் சேர்ந்த 18 வயதான சுவிஸ் இளைஞன் தனது ஓட்டுநர் அனுமதிப் பத்திரத்தை பறிகொடுக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. 2 மாதங்களுக்குள் நகரத்தில் 7 முறை அதிவேகமாக ஓட்டிச் சென்ற இளம் மோட்டார் வாகன ஓட்டுநரை போலீஸ் இதுவரையில் தேடி வந்துள்ளனர். இந்நிலையிலேயே அவரை போலீசார் தற்போது அடையாளம் கண்டுள்ளனர். அதன்படி அவரின் வேகத்திற்கான பாதுகாப்பு விளிம்பை கழித்த பிறகு அவர் அனுமதிக்கப்பட்ட அதிகபட்ச வேகத்தை குறைந்தபட்சம் மணிக்கு 23 கிலோமீட்டர் அளவு மீறியுள்ளார் என போலீசார் தெரிவிக்கின்றனர். அதிவேகமாகச் சென்றபோது மோட்டார் சைக்கிளின் உரிமத் தகடு சிதைந்து அல்லது காணாமல் போயிருந்தமையினால் அவரை அடையாளம் காணுவதில் சிக்கல் ஏற்பட்டிருந்ததாகவும் போலீசார் குறிப்பிடுகின்றனர். மார்ச் 18 அன்று ஒரு பயணத்தின் போது அவர் மணிக்கு 104 கிலோமீட்டர் வேகத்தில் சென்றமை பதிவாகியுள்ளது.
எனினும் அவரது ஓட்டுநர் உரிமம் தற்போது பறிமுதல் செய்யப்பட்டு அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சுவிஸ் தமிழ் உறவுகளுக்கு நன்றி. தினமும் எங்களது செய்திகளை மறக்காமல் பார்க்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவினை வழங்குங்கள்.